கேஸில் இருக்கக்கூடிய அந்த அரசியல் தாக்கத்தின் காரணமாக அண்ட் இந்த விஷயம் நாற்பத்தோரு பேர் இறந்திருக்கிறார்கள் என்பதின் காரணமாகவும் காவல்துறையின் மூத்த அதிகாரிகள் பத்திரிகையாளர்களை சந்தித்து இதுதான் உண்மை என்று பலமுறை பேசியதன் காரணமாகவும் இந்த விசாரணை நேர்மையாக நடைபெறுமா என்ற சந்தேகம் பொதுமக்கள் மனதில் வந்துவிட்டது. இந்த நாட்டின் நீதி பரிபாலன முறையில் கிரிமினல் ஜஸ்டிஸ் சிஸ்டத்தில் பொதுமக்களுக்கு நம்பிக்கையை ஏற்படுத்த வேண்டும் என்றால் இந்த விசாரணை பாரபட்சமற்ற முறையில் சுதந்திரமாக எந்த விதமான புகார்களுக்கும் இடமளிக்காமல் நடைபெற வேண்டும். இந்த அடிப்படையில் நாங்கள் சிபிஐ விசாரணைக்கு மாற்றுகிறோம்னு என்னென்ன டைரக்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. Therefore in view of the foregoing the following interim directions are issued. Interim directions: investigation in crime number, அந்த கரூரில் போட்ட அந்த எஃப்ஐஆர், இந்த புஸ்ஸி ஒரு நிர்மல்லாம் அக்யூஸ்டாக இருந்தாங்களா, அந்த F I R transfer to C B I. Director C B I shall forthwith appoint senior.